Hi guys, welcome to Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏக்கருங்க, மூணு சர்வீஸு, தார் ரோட் ஃப்ரண்டேஜ், ஊருக்கு நடு மையத்தில் இருக்குங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் வீடு, ஊர்லேயே ஊர் உள்ளே சைட்டு இருக்குது. சைட்டோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பம் தெரியுதுங்களா? அந்த கம்பத்துலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டுங்க, ஒரே ஸ்ட்ரெயிட்டு வந்துட்டு இது நம்மளுக்கு பஞ்சாயத்து ரோடுங்க, பஞ்சாயத்து ரோடு ஓகேக்கா. ஒரே ஸ்ட்ரெயிட்டு. இந்த கம்பத்துலேருந்து ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இதோ ஒரு இங்கே ஒரு வழி ஒன்று போகுது பாருங்கள். இது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தம் பண்ண போகிற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, சைட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. இதான் ஃப்ரண்டேஜ். இது அப்படியே கொஞ்சம் இதுவாக இருக்குல்ல, செடியும் கிடியுமா, இதுலேருந்து சைட்டு ஸ்டார்ட் ஆகுது. வாங்க சைட்டுக்குள்ளே போகலாம். சைட் பாருங்கள், அந்த கரும்பு தெரியுதுங்களா? அந்த கரும்பு வராது. அப்படியே அந்த ஊ ஊரில் இருந்து அந்த வீடு எண்டு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் வந்து இந்த கரும்போடு வந்து அப்படியே இப்படி வருது பாருங்கள். இந்த மண் மண்பாதை வழி போகுது இல்லைங்களா? இந்த மண்பாதை வழி வந்து பார்த்திங்கன்னா சைட்டில் வரதாங்க. அவங்க சைட்டுக்குன்னு மடித்த ரோடு இது, மண்பாதை ரோடு. இது வரைக்கும் அந்த கரும்பு வராது. இந்த மண்பாதை பார்த்திங்கன்னா நேராக நம்ம சைட்டில் போய் அப்படியே சைட்டு ஃபுல்லாக அந்த பதிமூணு ஏக்கருக்கும் இந்த மண்பாதை தான். இந்த மண்பாதை அப்படியே சைட்டு ஃபுல்லாக போகுதுங்க. ஓகேங்களா? லெஃப்டில் வர கரும்பு மட்டும் நம்மளது இல்லை. ரைட்டில் பாருங்கள், பயிர் வச்சுருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நம்மளுடைய சைட்டில் தான் வருது. இந்த பதிமூணு ஏக்கருக்கும் அப்படியே ஃபுல்லாக மண்பாதை ரோடு நம்மளுக்கு மடித்து கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் இருக்க இந்த நெல் பயிரும் நம்ம சைட்டில் தான் வருது. அப்படியே தார் ரோடு வச்சு மண் ரோடுக்கு லெஃப்ட் சைடில் இருக்க இந்த கரும்பு, இந்த மாடு இருக்குது இல்லைங்களா, இந்த எம்டி கரும்பும் நம்ம சைட்டில் தான் வருது. அதுக்கு தாண்டி இருக்க நம்ம அதுவும் நம்ம சைட்டில் வருது. அறுவடை பண்ணியிருக்காங்க பாருங்கள், அதுவும் நம்ம சைட்டில் தான் வருது. அப்படியே ஒரே ரவுண்டுங்க, புரியுதுங்களா? ஒரே ரவுண்டு. மொத்தம் பதிமூணு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா மூணு சர்வீஸ் இருக்குங்க. மூணு கிணறு, மூணு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. வாங்க உங்களுக்கு மூணு கிணத்தையும் காட்டுறேன். அப்படியே தெரியுது பாருங்கள், பயிர் வச்சுருக்குது. இந்த பச்சை பசேல்னு இருக்காது, நம்ம சைட்டில் வராது. அறுவடை பண்ணிக்கிறது நம்ம சைட்டு, அதுக்கு மேலே இருக்கிறது நம்ம சைட்டு. இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறதுக்கான கிணறு பாருங்கள். ஓகேங்களா? கிணறு தண்ணி மேலே தான் இருக்குது. இன்னும் செடியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணோம், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த ரோடு பண்ணிக்கிறது, அதுக்கு பக்கத்தில் ரோடு பண்ணிக்கிறது, அதை தாண்டி அறுவடை பண்ணிக்கிறது. இந்த லாஸ்ட்டாக மூணு தென்னை மரம் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் நம்ம சைடு தான். ஃபஸ்ட்டு இந்த கிணத்தை பார்த்தோம். இன்னொரு கிணறு இன்னொரு கிணறு காமிக்கிறேன் வாங்க. இந்த நாற்று நட்டுருக்கும் நம்ம சர்வீஸில் தான் வருது. ஓகேங்களா?
அங்கங்கே தனித்தனியாக எல்லாத்துக்கும் வந்து பைப்லைன் சர்வீஸ் இருக்குங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியாக பைப்லைன் சர்வீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் தனித்தனியாக நம்மளுக்கு பைப்லைன் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது கிணறுங்க. ரொம்ப பெரிய கிணறு இது பாருங்கள். ஓகேங்களா? டபுள் கிணறு மாதிரி. இங்கே ஒரு கிணறு இருக்குது, அண்ணாண்ட ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். டபுள் கிணறு மாதிரி ரொம்ப பெரிய கிணறு. தண்ணி நல்ல நீரோட்டம் தான் பாருங்கள். ரொம்ப பெரிய கிணறு. கிணறு நல்ல நீரோட்டமான கிணறு தான். காலையிலேருந்து மோட்ரு போயிட்டுருக்கு. அங்கே ஈரப்பதம் இருக்குது பாருங்கள், தெரியுது பாருங்கள். ஓகேங்களா? தண்ணி மேலே இருந்திருக்கு, இறச்சிட்ருக்கேன். காலையிலேருந்து போயிட்டுருக்கு. இதுக்கு பக்கத்தில் இருக்க சைட்டு இதுவும் இந்த கரமும் நம்மளதில் தான் வருது. அந்த ப ரோடு மடிச்சிருக்காங்கன்னு சொன்னீங்களா, மண் ரோடு. இங்கே பாருங்கள், அங்கேருந்து இதோ வந்துச்சு பாருங்கள். ஜூம் பண்ணுற பாருங்கள், உங்களுக்கு ஒரு மாட்டு வண்டி ஒன்று வருது. ஓகேங்களா? மாட்டு வண்டி நம்ம ரோட்டில் தாங்க வருது. நம்மளுடைய சைட்டில் ஓன் ரோட்டில் தான் அந்த மாட்டு வண்டி வருது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணறு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம ப பதிமூணு ஏக்கருக்கும் நம்மளுக்கு மண் ரோடு, நம்ம ஓன் ரோடு மடிச்சிருக்கோம் ஃபுல்லாக. இதுவும் நம்ம சைட்டில் தாங்க வருது. ஓகேங்களா? சைட்டில் ஒரு நாலு தென்னை மரம் தெரியுதா? இதுவும் நம்ம சைட்டில் தான் வருது. இங்கே ஒரு கிணறு இருக்குங்க, லாஸ்ட்டு மூணாவது கிணறு. இதையும் பார்த்துருங்க. பதிமூணு ஏக்கர் இருக்குங்க. மூணாவது கிணறு பாருங்கள். ஓகேங்களா? தண்ணி இதுவும் கிணறு அந்தளவுக்கு எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது. ஓகேங்களா? தண்ணி மேலே தான் இருக்குது. இதுவும் இதுவும் காலையிலேருந்து மோட்ரு போகுது பாருங்கள். தண்ணி மேலே தான் இருந்திருக்கு. மூணாவது கிணறு. எல்லா கிணத்துலையும் மூணு கிணத்துலையுமே தண்ணி இருக்குது. அப்படியே இந்த இந்த கிணத்துலேருந்து இந்த அறுவடை பண்ணியிருக்கிறது, அதுக்கு பக்கத்தில் அண்ணாண்டை தாண்டி அதை தாண்டி அறுவடை பண்ணியிருக்குது. அப்படியே இது சுற்றி எப்படி பார்த்தீங்கன்னா சைட்டு உங்களுக்கு அப்படியே ஒரே ஃபுல்லாக ஒரு ரவுண்டாக வந்துருங்க. நம்மளுக்கு பதிமூணு ஏக்கருக்கும் அப்படியே இந்த கிணத்துலேருந்து அப்படியே அறுவடை பண்ணிக்கிறது ஃபுல்லாக பாருங்கள். சைட் நம்மளுக்கு ஒரே ரவுண்டாக வந்துடும். ரவுண்டாக வந்துட்டு சைட்டு உள்ள நம்மளுக்கு அந்த மாட்டு வண்டி வருது பாருங்கள். சொன்னீங்களா? அந்த மண் ரோட்டில் இங்கே இருக்குங்க. கரெக்டாக ஊருக்கு நம்மளுக்கு என்ட்ரன்ஸில் இருந்து நம்மளுக்கு சைட் கிடச்சிருக்கு. பெரும்பாலும் பதிமூணு ஏக்கரு ஊர் மையத்திலே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கு இந்த சைட் பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளேயே கிராம மக்கள் வசிக்கிற இடத்துல நம்மளுக்கு இந்த சைட் கிடச்சிருக்கு. சைட்டு சுற்றி ஃபென்சிங் போகிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஃபென்சிங் போகிறதா இருந்தாலும் நம்ம சைட் சுற்றி ஃபென்சிங் போட்டுக்கலாம். சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி தாலுக்காங்க. சைட் நம்மளுக்கு அமைஞ்சிருக்க இடம் வந்தவாசி தாலுக்கா. ஓகேங்களா? வந்தவாசி தாலுக்காவில் தெள்ளார் பகுதியில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. வந்தவாசி தாலுக்காவில் தெள்ளார் பகுதியில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பதிமூணு ஏக்கருக்கு மூணு சர்வீஸோடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஓகேங்களா? பதிமூணு ஏக்கருக்கு மூணு சர்வீஸோடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பத்து ஏக்கர் ஒரு சர்வீஸு அந்த மாதிரி தான் இருக்கும் நிறைய சைட்லாம். இது நம்மளுக்கு மூணு ஃப்ரீ சர்வீஸ் கெ கிடைச்சிருக்கு. அது மூணுமே கிணறு சர்வீஸு.
சைட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா நான் வீடியோ கீழே என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான வீடியோ எல்லாம் உனக்கு வரும். அதுவும் இல்லாமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன் யாராவது இது வாங்கலான்ற ஐடியாவில் இருப்பாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பர்சன்ட் எயிட்டீன் தௌசண்ட் சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு பதினாறு பதினாறு வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. டேரெக்டாக நம்மளுக்கு ஓனர் இருக்காங்க, நம்ம டேரெக்டாக ஓனர் கொடுக்குறோம். நீங்கள் ஓனர் டு ஓனர் பேசி எவ்வளோ வாங்கினாலும் ஓகே தான். சார் நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்களா?
நாலு ரெண்டு தெரியும்.
ஆ ஆ தண்ணி நல்லா இருக்குதா? நைட் ஃபுல்லாக ஓடுமா? ஆ
இதை விட்டாலும் அது சாயங்காலம் கண்ணு தான்.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட் ஐயா. ஏக்கர் பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு பதினாறுக்கு பண்ணலான்னு பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு ஓனர் தான். நாங்கள் ஓனர் கொடுக்குறோம். நீங்கள் ஓனர் டு ஓனர் பேசி நீங்கள் என்ன ப்ர ப்ரைஸில் கோட் பண்ணாலும் ஓகே தான். அவங்க அவங்க ப்ரைஸை சொல்லிட்டாங்க. சிட்டிங்கில் நீங்கள் டேரெக்டாக சிட்டிங் கொடுக்குறோம். சிட்டிங்கில் நீங்கள் பேசி நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ப்ரைஸு மூணு சர்வீஸோடு கிடைக்கிறது கஷ்டம். நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் குயிக்காக கால் பண்ணுங்கள், சைட்டை விசிட் பண்ணுங்கள், சீக்கிரமாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா புஞ்சையில் வருதுங்க. பதிமூணு ஏக்கரு. இந்த பதிமூணு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப பதினோரு ஏக்கர் புஞ்சை, மீதி ஒரு ரெண்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஏதோ சம்திங் நஞ்சையில் வருதா சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கர் ரெண்டு சில்லறை மட்டும் நஞ்சையில் வருது. மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா ஓவரால் நமக்கு புஞ்சையில் தான் வருது. பாருங்கள், சைட்டு சுற்றி ஃபுல்லாக நம்மளுக்கு பைப் லைன் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே கைஸ், இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட்டு பார்ப்போம். Thank you guys, bye.